காரை சர்வீஸ் செய்து தர தாமதப்படுத்திய ஊழியர்களுக்கு காரின் உரிமையாளர் நூதன முறையில் ஷாக் கொடுத்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் தொழுதாவூர் ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் அருள் முருகன். இவர் தனது காரை வேலப்பன்சாவடியில் உள்ள பிரபல சர்வீஸ் சென்டரில் சர்வீஸுக்காக விட்டுள்ளார். இந்நிலையில் காரை விரைந்து சர்வீஸ் செய்து தராமல் ஊழியர்கள் தொடர்ந்து அலைக்கழித்ததாக கூறப்படுகிறது. ஒரு வழியாக சர்வீஸை முடித்த ஊழியர்கள் நாற்பதாயிரம் ரூபாய் கட்டணத்தை செலுத்திவிட்டு காரை எடுத்துச் செல்லுமாறு கூறியுள்ளனர். தொடர்ந்து அலைக்கழிக்கப்பட்டதால் எரிச்சல் அடைந்த காரின் உரிமையாளர் அவர்களுக்கு பாடம் கற்பிக்கும் வகையில் முழு கட்டணத்தையும் சில்லறைகளாக கொடுத்துள்ளார். வேறு வழியின்றி ஊழியர்களும் அதனை எண்ணி பெற்றுக் கொண்டனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
மூணு நாள் வந்துட்டாங்க சர்வீஸில். செராமிக் பெயிண்ட் போகிறது மட்டும் பதினஞ்சு நாள் பத்து நாள் ஆகுனாங்க. இன்னைக்கு வா நாளைக்கு வாங்க. அதுக்கு தான் இந்த பனிஷ்மெண்ட். வண்டி சர்வீஸுக்கோ சேல்ஸுக்கோ பிரச்சனை இல்லை. செராமிக் போட்டதில் அவங்க தான் பத்து பதினஞ்சு நாள் வச்சுட்டாங்க. அதனால வந்து அவங்க தான் என்கிட்ட பணத்தை.
எவ்வளோண்ணா? ஐம்பது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.